அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், ரொம்ப நாளாக திருமண தடங்கள். சார், நாங்களும் எவ்வளோ நாளாக பார்த்துட்டே இருக்கோம், திருமணம் தடங்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், அல்லது திருமணம் முடிச்சிட்டோம் சார், திருமணம் முடித்து ஏன்டா திருமணம் முடித்தோன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் ஒரு மிகச்சிறப்பான தீர்வை தரக்கூடிய ஒரு வழிபாட்டு பரிகாரம் இது. அதை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்கள் காணொலிக்குள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றை வளங்களை கொள்ளாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே ஸ்ரீகிருஷ்ணநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராமஜெயம். உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி திருமண தடங்கள் நீங்குவதற்கும் ஏற்கனவே திருமணமாகி இல்லற பிரச்சனைகளுடன் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மிகச் சிறப்பான வழிபாடு அப்படிங்கிறது சப்தஸ்தான லிங்க வழிபாடு அப்படிங்கிறது. அந்த சப்தஸ்தான லிங்கங்கள் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அது என்னன்னா, திருவையாறு திரு ஐயாறில் சப்தஸ்தான பல்லக்கு திருவிழான்னு நடக்கும். அது எப்போ நடக்குது அப்படின்னாக்கா, சித்திரை மாதத்தில் அது வந்து பிரம்மோற்சவ பெருவிழாவாக நடக்கும். அந்த பிரம்மோற்சவம் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய 13/5/2025 செவ்வாய்க்கிழமை, இன்றைய தினம் வந்து இந்த சித்திரை மாதம் 30ஆம் தேதி அந்த நாள் அப்படிங்கிறது வருது. பொதுவாக உங்களுக்கு அந்த பௌர்ணமி முடிஞ்ச உடனே வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதில் அந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது 12ஆம் தேதி காலையில் 6:17 13ஆம் தேதி காலையில் 9 மணி வரைக்கும் இருக்குது. இந்த விசாக நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு விழா தான் இந்த சப்தஸ்தான விழா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது என்ன அப்படின்னாக்கா, இந்த விழா அப்படிங்கிறது 7 சுவாமிகள் உங்களுக்கு ஒரு சேர தரிசனம் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது பொதுவாக சிலாத முனிவர் ஐயாரப்பரை வேண்டி தவம் மேலே தவம் இருந்து நந்தியம்பெருமான் அவருக்கும் வியாக்கிரபாதரோட மகளான சுயசாம்பிகைக்கும் திருமழபாடியில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஐயாரப்பரோட முன்னிலையிலும் அறம் வளர்த்த நாயகியோட முன்னிலையிலும் இந்த திருமழபாடியில் நடக்கக்கூடிய நந்தி கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த திருமண, அதாவது நந்தி கல்யாணம் பார்த்தாலே முந்தி கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. இந்த திருமணத்தோட தொடர்ச்சியாகத்தான் ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகியும் ஒரு கண்ணாடி பல்லக்கில் இந்த புதுமண தம்பதிகளாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானையும் அவரோட துணைவியாரையும், யார்? சுயசாம்பிகை. அவர் அந்த சுயசாம்பிகை யார்? சுயசாம்பிகைங்கிறவங்க வந்து வியாக்கிரபாதரோட மகள். இவங்க புதுமண தம்பதிகள் 2 பேரும் ஒரு வெட்டிவேர் பல்லக்கிலையும் பவனி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த அமைப்பு அப்படிங்கிறது திரு ஐயாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, தில்லைஸ்தானம், இந்த 7 ஸ்தலங்களுக்கும் உலா திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்ற ஒரு சிறப்பான திருவிழா தான் வந்து இந்த சப்தஸ்தான திருவிழா அப்படிங்கிறது. இந்த திருவிழா பிரம்மோற்சவம் எல்லாம் முடிஞ்சு பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த 7 சுவாமிகளும் திருப்பூந்துருத்திங்கிற ஸ்தலத்தில் இந்த 7 லிங்கமூர்த்திகளும் ஒரு சேர காட்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. இந்த 7 மூர்த்திகளும் ஒரு சேர காட்சி அளிக்கக்கூடிய இந்த அமைப்பை ரொம்ப நாளாக திருமணம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களும், ஏற்கனவே திருமணமாகி பிரச்சனையாக இருக்கக்கூடிய நபர்கள் தம்பதி சமேதராக சென்று தரிசனம் செய்து வாருங்கள். அல்லது பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து போய் தரிசனம் செய்து விட்டு வருவதும் சிறப்பு. அதே போல் திருமணம் தாமதமாகி கொண்டே செல்கின்ற நபர்களும் இந்த திருத்தலத்துக்கு வந்து இந்த சப்தஸ்தான லிங்க வழிபாடுகளை முறையாக செய்துவிட்டு சென்றால் உங்களுக்கு சீக்கிரமே விவாகம் நடைபெறுவதற்கு இந்த மூர்த்திகள் உங்களுக்கு மிக சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதனால் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள், பௌர்ணமி முடிந்த பிறகு நடக்கக்கூடிய இந்த சப்தஸ்தான லிங்க வழிபாட்டை அனைவரும் கண்டுகளித்து நல்ல திருமண பாக்கியம் அமைந்து, ஏற்கனவே திருமணமான நபர்கள் மணமொத்த தம்பதிகளாய், பிரச்சனை இருக்கிறவங்க தான் போகணும்னு இல்லை, நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் இல்லத்தரசிகளும் தன்னோர்களுடைய கணவர்களுடன் இப்போது ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா ஒத்துமையாகவே இருக்கக்கூடிய நபர்கள், அந்த இல்லத்தரசிகள் தன்னுடைய கணவரையும் அழைத்து கொண்டு குடும்ப சகிதமாக சென்று இதை தரிசனம் செய்து வந்தால் நல்ல யோக நிலைகள் அடைந்து நல்ல வாரிசுகள் கிட்டக்கூடிய அமைப்பு என்பதும், பிரச்சனையான இருக்கக்கூடிய நபர்களும் சென்று வழிபாடு செய்து வந்தால் அந்த இல்லற பிரச்சனைகள் நீங்கக்கூடிய அமைப்பு என்பதும், திருமணமே நடைபெறாமல் தடங்கலாகி கொண்டிருக்கிறது என்று கூறி வருந்துகிற நபர்களுக்கும் இந்த நாள் இந்த வருடத்தில் அற்புதமான பொன்னாளாக உங்களுக்கு காத்திருக்கிறது. சென்று வழிபாடு செய்து வாருங்கள், மிகச்சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நன்றி, நமஸ்காரம். விரைவில் பிறிதொரு காணொளியில் சந்திப்போம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நாம் ஏற்கனவே சப்தஸ்தான லிங்கங்கள் சொன்னோம். சப்போஸ் நேரில் உடல் சுத்தம் இல்லை, நேரில் போக முடியல, நேரில் போய் வருவது தான் முதல் தரமான பலன்கள். இப்படி போக முடியாத நபர்கள் அந்த சப்தஸ்தான லிங்கங்கள் என்னென்ன அப்படின்னா, ஸ்ரீ பிரம்ம சிரகண்டீஸ்வரர். நாம் 7 ஸ்தலங்கள் சொன்னோம் இல்லையா? அந்த திரு ஐயாறு, திருப்பழனம், திருக்கண்டியூர், திருச்சேற்றுத்துறை, திருவேதிக்குடை, திருப்பூந்துருத்தி, தில்லைஸ்தானம்லாம் சொன்னோம். அதில் திருக்கண்டியூரில் ஸ்ரீ பிரம்ம சிரகண்டீஸ்வரருங்கிற நாமத்தோட அந்த சிவன் இருக்கிறாரு. திருவேடிக்குறியில் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயரோடு இருக்கிறாரு. திருப்பழனம்ல ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரராக இருக்கிறாரு. திருச்சோற்றுத்துறையில் ஸ்ரீ ஓதவனேஸ்வரராக இருக்கார். திருநெய்த்தானத்தில் ஸ்ரீ கிருதபுரீஸ்வரராக இருக்கிறாரு. திரு ஐயாறில் ஸ்ரீ பஞ்சநிதீஸ்வரராக இருக்கார். திரு பூந்துருத்தியில் ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரராக இருக்கிறாரு. இவர்களை நீங்கள் மனதார நினைத்து இந்த நாளில் உங்களோட கோரிக்கைகளை வேண்டிக் கொண்டு, கோரிக்கைகள் நிறைவேறியவுடன் தங்களை வந்து தங்களுடைய சன்னதிகளில் சந்திக்கிறேன் என்று தற்போது செல்ல முடியாத நபர்களும் வேண்டிக் கொண்டு அன்றைய தினம் உங்களது வேண்டல்களை இந்த 7 லிங்கங்களின் பெயரை உச்சரித்து, பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து அந்த லிங்கங்களின் பெயர்களை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை நல்குவார்கள் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்.